இந்த உலகத்துல சாபம் உண்மையா? ஒரு வார்த்தை, ஒரு பொருள், ஒரு சின்ன செயல் முழு குடும்பத்தையே அழிக்க முடியுமா? இந்த கதை பேய் கதை இல்லை, கற்பனை கதை இல்லை, கட்டுக்கதையும் இல்லை. ஒரு தலைமுறையே அழிச்ச ஒரு அதிர்ச்சியான உண்மை சம்பவம். ஒரு கிராமத்துல ஒரு வயசான அம்மா வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு நாலு மகன்கள், ஒரே ஒரு மகள். மூத்த மகன் தான் குடும்பத்துக்கு தூண் மாதிரி இருக்காரு. அவங்க எல்லாமே ஒரு வாடகை வீட்டில தான் வசிச்சுட்டு வராங்க. பக்கத்துலேயே இன்னொரு வீடும் இருக்கு. ஒரு நாள் இட தகராறுல ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. அப்போ இந்த அம்மாவுக்கு பக்கபலமா இவங்களோட நாலு பசங்களும் அந்த அம்மாவை எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஆனா அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரே பையன்தான். அவனும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரல. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ வீட்டு ஓனர் அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மாவை அந்த வீட்டை விட்டு காலி பண்ண வச்சிடுறாரு. அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மாவோட கோவம் ரொம்ப பயங்கரமான உச்சத்துக்கு போனது. அப்பதான் அந்த குடும்பத்துக்கு கோவமும் எல்லை மீறியது. அவங்க அந்த வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி சில எலுமிச்சங்கள்ல ஏதோ மந்திரம் செஞ்சு இந்த வீட்டு பக்கமா உருட்டி விட்டாங்க. அந்த பெரிய பையன் அது தெரியாம அந்த எலுமிச்சை பழத்தை கையால எடுத்து பார்த்துட்டு தூக்கி போட்டுட்டாரு. ஆனா அந்த நிமிஷத்துல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சதுன்னு பின்னாலதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. அந்த சாபம் ஆரம்பிக்க தொடங்கியது. அவங்களோட ரெண்டாவது மகன் ஏர்போர்ட்லேருந்து திருப்பி வரப்ப கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஆனா கார்ல போன எல்லாவங்களுக்குமே சின்ன சின்ன அடிதான். இவர் மட்டும்தான் அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காரு. ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த அம்மாவோட இன்னொரு மகன் என்ன காரணம்னே தெரியாம மதுவுல விஷத்தை கலந்து குடிச்சு அவரும் இறந்துட்டாரு. கரெக்டா ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களோட மூணாவது மகன் மஞ்சக்காமால வந்து இறந்துட்டாரு. அவரோட இறுதிச் சடங்குல தான் ஒரு பயங்கரமான உண்மை வெளியே வந்தது. இந்த குடும்பம் சாபத்தினால கட்டப்பட்டிருக்குது. அந்த எலுமிச்சை பழம், அந்த சண்டை, அந்த கோபம் எல்லாம் இப்போதான் ஒவ்வொன்றா சேர்ந்து அந்த குடும்பத்துக்கே புரிஞ்சுது. இந்த வீட்டில் எல்லாம் கிளம்பி ஒரு சாமி கிட்ட போய் கேட்குறாங்க அந்த சாபம் எப்படிப்பட்டதுன்னு. அது ரொம்பவே அதிர்ச்சியான கொடூரமான ஒரு சாபம். இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லா பெண்களும் அவங்களோட கணவன்களையும் இந்த அம்மா அவங்களோட நாலு மகன்களையும் விட்டுட்டு தனியா கடைசி வரை இருக்கணும், அந்த நாலு மகன்களும் செத்துறணும், இந்த அம்மா அவங்க இல்லாம கஷ்டப்படணும் அப்படின்றது தான் அந்த சாபம். அவங்க அந்த சாபத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணலான்னு கேட்குறாங்க. ஆனா அந்த சாமியாருக்கும் அது தெரியலை. ஏன்னா வச்சவங்களுக்கு தான் அது தெரியும். கரெக்டாக ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களோட நாலாவது மகனும் இறந்துடுறாங்க. அந்த அம்மா அவங்களோட நாலு மகன்கள் மரணத்தையும் அவங்க கண்களாகவே உயிரோடு இருக்கிறப்பவே பார்க்குறாங்க. கடைசியில் அந்த அம்மாவும் சாகிற வயசு வருது. அவங்க இறுதிச் சடங்குல அவங்க பேரன்கள் தான் செய்தாங்க. அடிக்கடி அவ ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, யாரோடையும் தேவையில்லாம சண்டை போடாதீங்க, குறிப்பா பக்கத்து வீட்டுக்காரரோட, கடவுளை நம்புங்க. இது உண்மையிலேயே சாபமா இல்லை இந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட துரதிருஷ்டமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காதீங்க.